இலங்கையின் வடக்கே யாழ்ப்பாணம் semmani பகுதியில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட மே மாதம் முதல் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை வரையில் 33 மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் 22 எலும்புக்கூட்டு எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் பல குழந்தைகளின் எலும்புக்கூடுகளும் கண்டெடுக்கப்பட்டன. அதில் ஒரு சிறு குழந்தையின் எலும்புக்கூடு, நீல நிற பை மற்றும் சில உடை துணிகளும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அதேவேளை செய்மதி படங்களூடாக அடையாளப்படுத்தப்பட்ட பகுதிகளில் எதிர்வரும் நாட்களில் அகழ்வு பணிகளை முன்னெடுப்பதற்கு ஏதுவாக அந்த பகுதிகளை துப்புரவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அடுத்து வரும் நாட்களில் அந்த இடத்தில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அதேவேளை மனித puthaikuli காணப்படும் இடத்தில் உள்ள மண் மாதிரிகள் பரிசோதனைக்காக இன்றைய தினம் எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளன. அகழ்வு பணிகளுக்கான செலவீன பாதுடாக 12 மில்லியன் வழங்கப்பட்ட போதிலும் அதற்கு அண்மித்த தொகையே ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை அகழ்வு பணிகள் மதியம் 1 மணியுடன் நிறைவு பெற்றதுடன் நாளைய தினம் திங்கட்கிழமை காலையில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. இதன்போது மேலும் பல அதிர்ச்சிகரமான தடயங்கள் கிடைக்கப்பெறலாம் என்றும் அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணம் semmani சிந்துபாத்தி இந்து மயானத்தில் மண் மாதிரி பரிசோதனைகளை மேற்கொள்வதற்கு பிரத்யேக குழு ஒன்று இன்றைய தினம் யாழ்ப்பாணம் செம்மணிக்கு வருகை தந்துள்ளது. மனித puthaikuli அமைந்திருக்கும் இடத்தில் மண் மாதிரிகளை பரிசோதனை செய்வதற்காக சட்ட மருத்துவ அதிகாரிகளால் நீதிமன்றத்திற்கு விண்ணப்பம் செய்யப்பட்டிருந்தது. இந்த விண்ணப்பத்திற்கு நீதிமன்றம் முறையான அனுமதிகளை வழங்கியதைத் தொடர்ந்து மண் மாதிரிகளை பரிசோதனை செய்வதற்காக கொழும்பிலிருந்து குறித்த குழு வருகை தந்து பரிசோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டது. இதைவிட யாழ்ப்பாண பல்கலைக்கழக ரசாயனவியல் பீட பேராசிரியர்களும் ஹார்பன் பரிசோதனைகளை மேற்கொள்ளுகின்றனர். அத்துடன் செய்மதி படங்கள் மூலமும் ட்ரோன் மூலமும் மேற்கொள்ளப்பட்ட ஆய்விலும் தற்போது அகழ்வு பணிகள் இடம்பெறும் பகுதிகளுக்கு அருகாகவும் புதைகுழிகள் இருக்கலாம் என்று அகழ்வு பணிகளை மேற்கொண்டு வரும் பேராசிரியர் ராஜ் சோமதேவ சந்தேகம் வெளியிட்டிருந்தார். இந்த விடயமும் நீதிமன்றத்திற்கு அறிக்கையிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த பகுதியில் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய துப்புரவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.